ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னுரை அரையனார் எழுதிய பழமொழி நானூறு அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து ஒரு இருபது பழமொழிகள் பார்க்க போகிறோம். இந்த வரிசையில் நம்ம ஆல்ரெடி அறுபது பழமொழிகள் பார்த்து முடிச்சாச்சு. ஸோ அதை பார்க்காத பசங்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை டச் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? முதல் பழமொழி என்ன கொடுத்துருக்காங்க? இறக்குமை யாட்டை உடன்படுத்தும் வெவுண்டார் இல் அப்படிங்கிறது முதல் பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்கள், தகுதியற்றவரை விளக்குவதற்குன்னு பொருள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு இதுக்கு என்ன லிங்க்குன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம கோயில்கள்லாம் ஆடு வெட்டுவாங்க. வெட்டும்போது அந்த ஆட்டுக்கிட்ட போய் பர்மிஷன் கேட்பாங்களா, உன்னை வெட்டிக்கலாமான்னு? கேட்க மாட்டாங்க. ஒரே புடி பிடிச்சி ஒரே வெட்டு, அவ்வளோதான். ஸோ அதே மாதிரி ஒரு இடத்துல ஒருத்தர் வேலை செஞ்சுட்ருக்காரு, அவர் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேக்காரு, தகுதி இல்லாதவராக இருக்கார். அப்போ என்ன பண்ணணும் நீங்கள்? அவரை அவர்கிட்ட போய் பர்மிஷன் கேட்டுட்டு கூடாது. ஒரே தூக்கு தூக்கி வெளில தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். இதை தான் கொடுத்துருக்காங்க. இப்போ பழமொழிக்கான எக்ஸ்பிரஷன் சொல்கிறேன். என்ன கொடுத்துருக்காங்க? இறக்குமைங்கிறாங்களா, அதாவது இறக்கக்கூடிய ஆட்டை, அதான் இறக்குமை யாட்டைங்கிறாங்க. இறக்கக்கூடிய யாட்டை உடன்படுத்தும், அதுக்கிட்ட போய் பர்மிஷன் கேட்டுட்டு வெவுண்டார் இல், வெட்டி உண்டக்கூடியவங்க கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அந்த லைனில் வாசிங்க, இறக்குமை யாட்டை உடன்படுத்தும் வெவ்வுண்டார், வெட்டி உண்ணக்கூடியவங்க இல்லைங்கிறாங்க. ஸோ இதுக்கான பொருள் தகுதியற்றவரை விளக்குவதற்கு. இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? இந்த பழமொழியை நீங்கள் ஒழுங்காக வாசிச்சாலே போதும், உங்களுக்கு என்ன பண்ணிடலாம், பொருள் கண்டுபிடிச்சிடலாம். இழந்தும் பேர் தறிவார் இல்லைங்கிறது பழமொழி. இது அப்படியே பொறுமையாக வாசிங்க. இழந்தது, அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை இழந்துட்டீங்க. பேர்த்து அறிவார்னு கொடுத்துருக்காங்களா, அதாவது பேர்த்துனா பிரிச்சுன்னு அர்த்தம். பிரித்து அந்த இடத்துல தான் அந்த பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இல்லைங்கிறாங்க. அதாவது ஒரு விஷயம் இழந்துட்டீங்கன்னா அது இழந்த மாதிரி தான், அதை யாராலையும் அறிஞ்சு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பொருள் பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, இழந்ததை அடையவே முடியாதுங்கிறாங்களா. ஸோ அந்த விஷயத்தை ஒழுங்காக வாசிட்டாலே இதுக்கான பொருள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அடுத்த பழமொழி பார்க்கலாமா? இது ரொம்பவே சிம்பிள். நமக்கு ஒரு திருக்குறள் ஒன்று தெரியும்ல, தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவும்பாங்க. அதாவது கேணியிலேருந்து, அதாவது கிணத்துலேருந்து தண்ணி எடுக்க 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 தண்ணி என்னாகும், இன்னும் நிறைய ஊறும். அதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்க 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 உங்களோட அறிவு பெருகும்னு திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். அதே விஷயத்தை யார் சொல்கிறா? பழமொழி நானூறில் முன்னுரை அரையனாரும் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? இறைத்தோறும் ஊறும் கிணறு, அதாவது நீங்கள் இறக்க இறக்க கிணறு என்ன ஆகுமா, ஊறுமா. அதே மாதிரி கொடுக்க கொடுக்க பெருகும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை மற்றவங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகுமா, பெருகுமா. ஓகேவா? இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? இளையோனே ஆயினும் மூத்தோனே யாடு மகன் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்கள், தளராத முயற்சியே உயர்வு தரும் அப்படிங்கிறது பொருள். ஸோ இதுக்கு இதுக்கு என்ன லிங்க்குன்னு சொல்கிறேன். இப்போ உங்கள் தம்பியே இருப்பார், நல்லா படித்து எம்பிஏலாம் முடித்து நல்ல ஒரு வெல் செட்டில்டாக இருப்பார். நீங்கள் இன்னமும் கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களில் மூத்தவன் யார்? உங்கள் தம்பி தானே. ஏன்னா அவரோட தளராத முயற்சி, விடா போராட்டம் என்ன பண்ணியிருக்கு, அவருக்கு உயர்வை கொடுத்துருக்கு. வயதின் அடிப்படையில் பார்க்கும்போது அவர் உங்களுக்கு இளையவர் தான், ஆனாலும் மூத்தோராக தான் என்ன பண்ணுவாங்க, கருதுவாங்க. அதான் கொடுத்துருக்காங்க, இளையோனே ஆயினும் மூத்தோனே யாடு பையன் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கான பொருள் தளராத முயற்சி உயர்வு தரும். சரிங்களா? இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? இனக்கழுவேற்றினார் இல் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, மக்கள் விரும்புவன செய்கன்னு கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னு சொல்லிடுறேன். இனம் கழுவேற்றினார் இல் அப்படின்னு பிரிக்கணும். ஸோ இனம் அப்படின்னா சமுதாயம், நீங்கள் வாழக்கூடிய சமுதாயத்தை கழுவேற்றுதல். கழுவேற்றுதல்னா என்னென்னா வேறு ஒன்றும் கிடையாது, தூக்கில் போடுறது, மரண தண்டனை கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள். உங்கள் இனத்துக்கே தூக்கு தண்டனை போடுற மாதிரியோ இல்லை மரண தண்டனை கொடுக்குற மாதிரியோ விஷயத்த செய்யாதீங்க, அதான் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க, இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், இனத்துக்கு நல்லதை தான் செய்யணும். ஸோ அப்போ அதை தான் கொடுத்துருக்காங்க, மக்கள் விரும்புவன செய்கங்கிறாங்க. அப்போ உங்கள் இனத்துக்கு விரும்பக்கூடிய ஒரு விஷயத்த செய்யுங்க, விரும்பாத விஷயத்தை செய்யாதீங்கங்காங்க. அதனால தான் இனக்கழுவேற்றினார் இல்லைங்கிறாங்க. இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? சொல் இடர்படுவதில் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்கள், இனிமையாகவே பேசுகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அதுக்கும் என்ன லிங்குன்னு சொல்கிறேன். இப்போ பழமொழி வாசிங்க. இன் சொல்லுன்னு இருக்கா? இன் சொல்லுன்னா என்ன அர்த்தம்? இனிமையான சொல்லுன்னு அர்த்தமா? இடர்னா என்ன? துன்பம். அப்போது இனிமையான சொல்ல பேசுனா துன்பங்கிற ஒன்று இல்லைங்கிறாங்க. அதான் இடர்படுவதில், அதாவது துன்பப்படுவதில்லைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நல்ல வார்த்தையை பேசுங்கங்கிறாங்க. பொருள் பார்த்தா இனிமையாக பேசுகன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதுவும் ஓரளவு லிங்க் ஆகுது. இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? இன்னாது இருவர் உண்டாடல் நாய் அப்படிங்கிறது பழமொழி. அதுக்கான பொருள் பாருங்க, ஒருவனை எதிர்க்க இருவர் வர்றதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பழமொழிக்கும் பொருளுக்கும் என்ன லிங்க்குன்னு சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் வந்து நாய் ஒன்று வச்சுருக்கீங்க. அதே மாதிரி அந்த நாயை வந்து நீங்களும் கண்ட்ரோல் பண்ணுவீங்க, உங்கள் அப்பாவும் கண்ட்ரோல் பண்ணுவார். ஸோ ரெண்டு பேரும் சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறீங்க நாயை சாப்பிடக்கூடாதுங்கீங்க, அவர் சொல்கிறாரு நாயை சாப்பிட்ணுங்கிறாரு. இப்போ நாய் வந்து யாரோட பேச்சை கேட்கும்? யாரோட பேச்சும் கேட்காம ஒரு மாதிரி திகைச்சு போய் நிற்குமா? ஸோ அதே மாதிரி ஸ்டேஜில் வந்து ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது கீழே இருந்து இப்போ ஒருத்தர் எதிர்த்து பேசலாம், நீ சொல்கிறது தப்புப்பான்னு சொல்லலாம். எல்லாருமே தப்புன்னு சொன்னால் அவர் யார் சொல்கிற தப்பை கேட்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போது என்ன பண்ணணும்? ஒருத்தனை ஒரு நேரத்தில் ஒருத்தன் தான் எதிர்க்கணும், ரெண்டு மூணு பேர் எதிர்க்கக்கூடாது இல்லையா? ஸோ அதான் கொடுத்துருக்காங்க, இன்னாது இருவர் உண்டாடல் நாய் அப்படிங்கிறாங்க. அதாவது ரெண்டு பேர் சேர்ந்து என்ன பண்ணுறது, நாயை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி அந்த நாய்க்கு ஒரு திகைப்பை ஏற்படுத்துமோ அதே மாதிரி ஒருவனை எதிர்க்க ரெண்டு பேர் வரும்போது அவனுக்கு என்ன ஆகும், ஒரு மாதிரியான திகைப்பை ஏற்படுத்தும். இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? இன்னாததே பேயோடானும் பிரிவுங்கிறது பழமொழி. அதுக்கான பொருள் பாருங்க, பேயையும் பிரிய முடியாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் லிங்க் பண்ணி ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னாததே பேயின்னு ஒரு வார்த்தை வந்திருக்கா? ஸோ அதே மாதிரி பொருளையும் பேயின்னு ஒரு வார்த்தை வரும், அதுலேயும் பிரிவுன்னு ஒரு வார்த்தை வரும், பொருளையும் பிரிவுன்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். இல்லை எனக்கு பொருள் தான் வேணும்னு கேட்டிங்கன்னா இன்னாததே, இன்னானா துன்பம், தேன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ துன்பம் இல்லைன்னு சொல்கிறாங்க. பேயோடானும் பிரிவு, அதாவது பேயை விட்டு நெருக்கமாக இருக்கும்போது எல்லாருக்கும் வருத்தமாக தானே இருக்கும். ஆனால் நம்ம ஹீரோவுக்கு வந்து பேயை விட்டு நெரு பேய் வந்து நெருக்கமாக இருந்தாலும் அவனுக்கு வருத்தம் இல்லையாம், அதுதான் சொல்லியிருக்காங்க. பொருளையும் பாருங்கள், பேயையும் பிரிய முடியாதுன்னு தான் கொடுத்துருக்காங்க. சரி, இதுக்கு என்னப்பா அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்குள்ளே ஒரு உட்கருத்து இருக்குது. நீங்கள் அவருக்கு வந்து பேயை விட்டு பேய் வந்து பிரியாமல் அவர் கூடயே இருந்தாலும் வருத்தம் கிடையாதான். அவர் நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து அவரை விட்டு போயிட்டாதான் வருத்தப்படுவாராம். அதான் கொடுத்துருக்காங்க. இன்னாததே பேயோடானும் பிரிவு. அதாவது பேய் பிரியாமல் இருந்தால் வருத்தம் கிடையாது, ஆனால் நீ பிரியக்கூடாது, அவ்வளோதான். சரி, இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? இந்த பழமொழியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஷார்ட்கட் பேஸ் பண்ணி போயிடலாம். என்ன கொடுத்துருக்காங்க? ஈடில் அதற்கில்லை பாடுங்கிறது பழமொழி. அதுக்கான பொருள் பாருங்க, கெட்டாலும் பெரியோர் பெரியோரேங்கிறது பொருள். ஸோ இப்போ பழமொழியில் ஈடில்னு ஒரு வார்த்தை இருக்கா, அதே மாதிரி பொருளில் கெட்டாலுங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. இப்போ நான் வந்து கடையில் வந்து ஏதாவது ஒரு பொருளை ஈடு வைக்க போகிறேன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தங்கத்தை தான் ஈடு வைக்க போகிறோம். அப்போ என்ன பண்ணுவாங்க, அதை செக் பண்ணி பார்ப்பாங்க, ஒரிஜினலாக இல்லை கெட்டு போயிருக்கான்னு பார்ப்பாங்க. அப்போ கெட்டு போயிருந்தா என்ன பண்ண மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க, இதுதானே. ஸோ அப்போது இது ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணிக்கோங்க. அப்போ பழமொழியில் ஈடில், பொருளில் கெட்டாலும். ஓகேவா? இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? ஈனுமோ வாழை இருக்கால் குலை அப்படிங்கிறது பழமொழி. அதுக்கான பொருள் பாருங்க, எப்போதும் பொறுக்க முடியாதுன்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம வாழை மரம்லாம் தெரியும்ல, அது ஒரே ஒரு முறை மட்டும்தான் என்ன பண்ணுவோம், கொலை ஈனும். அடுத்து ரெண்டாவது முறை ஈனுமானா ஈனாது. அதே மாதிரி ஒரே ஒரு தடவை தான் நீங்கள் பண்ணுற தவறுகளை பொறுமையாளர்கள் பொறுத்துப்பாங்க. நீங்கள் அதை மறுபடியும் மறுபடியும் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பொறுத்துக்க மாட்டாங்க, கண்டிப்பாக உங்களை சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஈனுமோ வாழை இருக்கால் குலை. வாழை மரம் ஒரு தடவை தான் என்ன பண்ணும், ஈனும். அதே மாதிரி தப்பு பண்ணவங்க ஒரு தடவை தான் மன்னிப்பாங்க. இப்போ அடுத்த பழமொழி பார்க்கலாமா? உடுத்தாரை உண்டி வினவுவார் இல் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, உடை மதிப்பை தருங்கிறாங்க. ரொம்ப சிம்பிள். மறுபடியும் பழமொழிக்கே போகலாம். உடுத்தாரை, உடுத்தார்னா நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கவங்கள, உண்டி வினவுவார் இல், உண்டினா உணவுன்னு அர்த்தம். உணவு, வினவுவார்னா வேணுமான்னு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கவங்கள யாரும் வந்து உங்க நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லை உங்களுக்கு சாப்பாடு வேணுமான்னு கேட்க மாட்டாங்க இல்லையா? நம்ம ரோட்டில் எத்தனையோ பிச்சைக்காரங்க பார்த்துருக்கோம், அவங்களோட ட்ரெஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? ரொம்ப கிழிஞ்சு போயிருக்கும். நம்ம அவங்ககிட்ட போய் கேட்போமே தவிர நல்ல பணக்காரங்க, அதாவது ரிச்சாக ட்ரெஸ் போட்டிருக்கவங்ககிட்ட போய் என்ன பண்ண மாட்டோம், கேட்க மாட்டோம். இங்கே உடைங்கிறது என்ன தருது, அவங்களுக்கு ஒரு மதிப்பை தருது தானே. அப்போ உடைங்கிறது மதிப்பை தரும் அப்படிங்கிறது தான் பொருள். இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? உண்டவில் தீயிடுமாறு அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, உண்ட வீட்டிற்கு தீவினைன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் உங்களுக்கு நெருக்கமான ஒருத்தருக்கு ஒரு கெடுதல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட சொந்த வீட்டையே தீ வச்சுக்கிற மாதிரின்னு அர்த்தம். ஓகேவா? அது உங்களுக்கு தான் என்ன பண்ணும், கஷ்டத்தை கொடுக்கும். அதான் கொடுத்துருக்காங்க. உண்ட வில், அதாவது சாப்பிட்ட இல்லத்துக்கு தீயிடுமாறு, தீ வைக்கிற மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான பொருளும் அதான் கொடுத்துருக்காங்க, உண்ட வீட்டிற்கு தீவினை செய்தல்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? உண்ணா இரண்டேறு ஒரு துறையுள் நீர் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் வந்து வீரன் துரோகம் செய்ய மாட்டான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு சொல்லிடுறேன். இப்போ ரெண்டு மனநிலை உள்ளக்கூடிய மாடுகள் என்ன பண்ணாதுன்னா ஒரே கிணத்துல ஒரு குளத்துல என்ன பண்ணாது, தண்ணி குடிக்காதுன்னு கொடுத்துருக்காங்க. அதுதான் உண்ணா குடிக்காது. உண்ணானா என்ன அர்த்தம், சாப்பிடாது குடிக்காது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இரண்டு ஏறு, ரெண்டு ஏறுன்னு பிரிக்கணும். அப்போ ரெண்டு மாடுகள் ஒரு துறையில், ஒரே துறையில் இருக்கக்கூடிய தண்ணியை குடிக்காது, வேற வேற மனநிலையில் இருக்கக்கூடிய மாடுகள். சரிங்களா? அதே மாதிரி ஒரு அரசனுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு வீரன், அரசனோடு ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக அவனுக்கு சம்பந்தமே இல்லாத வேற ஒரு மாறுபட்ட கருத்துடைய பக்கத்து நாட்டு அரசனோடு என்ன பண்ண மாட்டான், சேர மாட்டான். சொல்லப்போனால் வீரன் துரோகம் செய்ய மாட்டான். ஏன்னா பக்கத்து நாட்டு அரசரோட சேர்ந்தா தானே துரோகம் செய்வான். நன்மை நடக்குதுங்கிறதுக்காக சேர மாட்டான். என்னதான் அந்த மாடுக்கு தண்ணியே தேவைப்பட்டாலும் வேறுபட்ட மனநிலையுடைய மாடோடு சேர்ந்து என்ன பண்ணாது, தண்ணி குடிக்காது. அந்த கான்செப்ட் தான் இது. ஓகேவா? இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? உண்ணும் துணை காக்கும் கூற்று அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, கூற்றமும் உட்பகையும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு இதுக்கு என்ன லிங்க்குன்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இந்த பழமொழியை நீங்கள் ரெண்டாக பிரிங்க. ஒன்று வந்து உண்ணும் துணை, இன்னொன்று வந்து காக்கும் கூற்று அப்படி பிரிங்க. உண்ணும் துணை அப்படின்னா சாப்பிடும்போது மட்டும் துணையாக இருப்பான், மற்ற நேரம்லாம் விட்டுட்டு ஓடிடுவான். அவ்வளோதான் வித்தியாசம். சாப்பிடும்போது மட்டும் துணையாக இருப்பான், மற்ற நேரம்லாம் விட்டுட்டு போனான்னா அவன் என்ன அர்த்தம், பகைவன் தானே அதெல்லாம் பண்ணுவான். அப்போ அது பகையை குறிக்குது. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க, காக்கும் கூற்று. கூற்றுனா நட்புன்னு அர்த்தம். உயிர் போகிற நேரத்தில் காப்பாற்றுவான், கரெக்டாக? ஸோ அப்போ இந்த பழமொழியை பொறுத்த வரைக்கும் நட்பை பற்றியும் சொல்லியிருக்கு, பகையை பற்றியும் சொல்லியிருக்கு. அப்படியே பொருளில் பாருங்கள், கூற்றமும் உட்பகையும் கொடுத்துருக்காங்களா? சரி, இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? இந்த பழமொழியை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப முக்கியமானது மாதிரி தோணலை, அதனால் நம்ம ஷார்ட்கட்டில் போயிடலாம். உன் ஒட்டு அகழ் உடைப்பார் அப்படிங்கிறது பழமொழி. அதுக்கான பொருள் வந்து பணியாளர்களை அன்புடன் நடத்துக சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ எப்போ அன்பாக நடத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஏதாவது பொருளை கீழே போட்டு உடச்சா கூட நம்ம அவங்கள அன்பாக தான் நடத்தணும் பணியாளர்களை, சரிங்களா? இப்போ நம்ம பழமொழி பாருங்கள், உடைப்பார்னு ஒரு லைன் இருக்கா? ஸோ அதே மாதிரி இதில் பாருங்கள், அன்புடன் நடத்துகன்னு இருக்குது. இந்த ரெண்டு லைனையும் லிங்க் பண்ணி கண்டுபிடிச்சிடணும். இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? உம்மிக்குன்று கைவருந்து மாறு அப்படிங்கிறது பழமொழி. ஸோ இதுக்கான பொருள் பாருங்கள், பயனற்றவரின் உறவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம வீட்டிலலாம் உலக்கையில அரிசியை போட்டு குத்துவாங்க. எதுக்காக? மாவுக்காக. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், அதே உலக்கையில் உமியை போட்டு குத்த போகிறேன். இதனால எனக்கு ஏதாவது லாபம் இருக்கா? எந்த லாபமும் கிடையாது. ஏன்னா உமியை குத்துனா சக்கை தானே வரும் இல்லையா? நமக்கு கை வலியும் வரும். அதான் கொடுத்துருக்காங்க உமி குற்று. ஸோ உமியை போட்டு என்ன பண்ணுறேன், குத்துறேன். குத்தும் போது என்ன தான் கிடைக்கும், கை வலி தான் கிடைக்கும். அப்போ கை வருந்து மாறுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, கை வலி கிடைக்கும். அதே மாதிரி பயனற்றவரின் உறவு வேண்ட வேணும்னா, இப்போ பயனே இல்லாத ஒருத்தர் வந்து நீங்கள் ஃப்ரெண்டாக வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அவரால் எந்த யூஸும் இல்லை, உங்களோட கஷ்டத்துலேயும் வந்து ஒரு அட்வைஸ் கூட கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் அவரை நீங்கள் ஃப்ரெண்டாக வச்சுருந்ததுனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? அப்படிப்பட்டவரோட உறவு வந்து வேண்டவே வேண்டான்னு சொல்கிறார். ஓகேவா? பயனற்றவரின் உறவே வேண்டாம் அப்படிங்கிறது தான் பொருள். இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? உமையால் ஒரு பால கட்டங்கம் வேல்குடி கொண்டாலும் கொண்டானே அப்படிங்கிறது பழமொழி. அதுக்கான பொருள் பாருங்கள், இரண்டரை கலப்பதே நட்புன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பழமொழிக்கு போகலாம். உமையால் ஒரு பால கட்டங்கம் அப்படிங்கிறது முதல் லைன் இல்லையா? உமையாள்னா யார்? சிவபெருமானோட மனைவி. சொல்லப்போனால் அவங்கள சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, தன்னோட ஒரு பாதியா, அதான் ஒரு பாலம் கட்டங்கம், தன்னோட அங்கத்தில் என்ன வச்சிருக்காரு, கட்டி வச்சிருக்காருங்க. சொல்லப்போனால் சிவபெருமானோட ஒரு பாதி யார் இருப்பா, அப்படியே அவங்க மனைவி இருப்பாங்க. அதான் கொடுத்துருக்காங்க. உமையால் ஒரு பாலம் கட்டங்கம், கட்டங்கம் வேல்கொடி கொண்டாலும் கொண்டானே. வெல்கொடி அப்படின்னா வெற்றியை தாங்கி இருக்கக்கூடிய கொடியை ஏந்திய சிவபெருமானே என்ன பண்ணியிருக்காரு, அவரோட மனைவியை அவரோட உடம்புல ஒரு பாதியை கொடுத்துருக்கார். ஸோ அதே மாதிரி அதே மாதிரி நல்ல நண்பர்கள் எப்படி இருப்பாங்களாம், இரண்டுற கலந்து இருப்பாங்களாம். அதான் கொடுத்துருக்காங்க. பொருள் வந்து இரண்டுற கலப்பதே நட்பு. சிவபெருமானும் உமையாலும் கலந்துருக்காங்கல்ல, அந்த மாதிரி. இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? உயக்கொண்டு புல்வாய் வழிபடுவார் இல் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, உள்ளம் தெரிந்த பின் உறவாடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு உயக்கொண்டு அப்படின்னா தூக்கி கொண்டுன்னு அர்த்தம். சரிங்களா? என்ன பண்ணுறேன், ஏதோ ஒன்று தூக்கிட்டு போகிறேன். புல்வாய் அப்படின்னா மான் குட்டின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ மான் குட்டியை தூக்கிட்டு போகிறோம். வழிபடுவார் இல் என்ன சொல்ல வராங்கன்னா, வழிபடுவார்னா ஃபாலோ பண்ணுறவங்க இல்லைன்னு சொல்கிறாங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால், இப்போ ஒரு மான் வந்து முன்னாடி போயிட்டுருக்கு, அதுக்கு பின்னாடி அதோட குட்டி போயிட்டுருக்கு. உடனே நான் என்ன சொல்கிறேன், அந்த மான்கிட்ட போய் நீ முன்னாடி போ, நான் உன் குட்டியை தூக்கிக்கிட்டே உன் பின்னாடியே வாரேன்னு சொல்கிறேன். அப்போ அந்த மான் என்னை நம்புமா? அப்படி நம்பக்கூடிய மான் இந்த உலகத்தில் இருக்கா அப்படின்னா இல்லவே இல்லை. ஸோ அதே மாதிரி இப்போ தான் கொஞ்ச நாள் பழக்கமான ஒருத்தர் நம்பி என்ன பண்ணாதீங்க, உங்களோட பெரிய ரகசியத்தை சொல்லாதீங்க. உள்ளம் தெரிந்த பின் அவங்களோட மனசு என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உறவாடுங்க. எப்படி மான் வந்து யாரையும் நம்பி அதோட குட்டியை கொடுக்கறது இல்லையோ, அதே மாதிரி நீங்கள் யாரையும் நம்பி உங்கள் ரகசியத்தை சொல்லாதீங்கன்னு சொல்கிறார். ஓகேவா? இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? உயவு நெய் உட்குழிக்கும் மாறு அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, தகுந்தவரையே சேர்த்து வாழ்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம வந்து குளிக்கிறதுக்கு தண்ணியை தான் யூஸ் பண்ணுவோம். நான் என்ன பண்ண போகிறேன், க்ரீஸில் குளிக்க போகிறேன். குளித்தா நான் க்ளீன் ஆவேனா? ஆகவே போகிறதில்லை. ஏன்னா இன்னும் அழுக்காக தான் ஆவேன். உயவு நெய் அப்படின்னா, உயவுனா என்னது, இந்த மாதிரி க்ரீஸ், உராய்வை குறைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆயில், அதை தான் உயவுன்னு சொல்லுவாங்க. அப்போ உயவு நெய்னா க்ரீஸு. அந்த க்ரீஸால் குளித்தா என்ன ஆகும், அழுக்காக தானே ஆகும். அதே மாதிரி நீங்கள் குளிக்கிறதுக்கு எப்படி தண்ணி தேவையோ அதே மாதிரி நீங்கள் உங்கள் லட்சியத்தை அடையிறதுக்கு தகுதியான நபர்கள் தேவை. தகுதியற்ற நபர்களை உங்கள் கூட வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களால் முன்னேறவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ தகுந்தவரையே சேர்த்து வாழ்க அப்படிங்கிறது தான் பொருள். சரியா? இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? உருவு திருவூட்டு மாறு அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, உருவி உயர்வுன்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். உருவு அப்படின்னா உங்களோட தோற்றம், உங்களோட அவுட்லுக்கு, இல்லை உங்கள் மனசு சந்தோஷமாக இருந்தால் கூட உங்கள் ஃபேஸ் ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு முகமைப்புள்ள ஒருத்தராக நீங்கள் இருந்தீங்கன்னா, திரு அப்படின்னா செல்வம்னு அர்த்தம், ஊட்டும் அப்படின்னா தரும்னு அர்த்தம். இப்போ அந்த லைனை வாசிங்க, உருவு திருவூட்டு மாறு அப்படின்னா உங்கள் தோற்றம் அழகாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட என்ன சேர்ந்துருமா, செல்வம் சேர்ந்துரும் அப்படிங்கிறாங்க. அப்படியே பொருளுக்கு வாங்க, உருவி உயர்வுங்கிறாங்களா? உருவினா ஆல்ரெடி நான் சொன்னேன் தோற்றம்னு, உயர்வுனா மேலே போகிறது, அதை தான் கொடுத்துருக்காங்க. அப்போது உருவு திருவூட்டு மாறுனா உருவி உயர்வுன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.